எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு எப்படி ரொம்ப சுலபமாக டக்குன்னு வேக வைக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதுக்கு சக்கரவள்ளி கிழங்குன்னு அந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா கழுவிக்கோங்க. மண் இருக்கும். ஸோ அதனால் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் தண்ணியில் ஊற போட்டிங்கன்னா மண்ணெல்லாம் சூப்பராக கரைஞ்சி வந்துடும். ஸ்கின் எதுவுமே இதில் வந்து பீல் பண்ண தேவையில்லை, அப்படியே நம்ம வேக வச்சுக்கலாம். இதோட தலைப்பகுதியும் வால் பகுதியும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். சமயத்தில் அந்த இடம் வந்து கொஞ்சம் வந்து கசப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் இட்லி பானையில் நல்லா தண்ணி சூடு பண்ணிவிட்டு அது மேலே இந்த மாதிரி தட்டு வச்சுட்டு அதில் நீங்கள் அடுக்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு சூப்பராக வெந்து கிடச்சிரும். இதை நீங்கள் தண்ணியில் போட்டு வேக வைக்கும்போது உங்களுக்கு வந்து சத்துக்கள்லாம் வீணாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த இஷ்யூவும் இருக்காது. இந்த சக்கரவள்ளி கிழங்குல ஏராளமான நன்மைகள் இருக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் ரெகுலராகவே வாரத்தில் ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். பசங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்கறதுனால பிள்ளைங்க ரொம்ப ஆரோக்கியமாகவே வளருவாங்க. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால புற்றுநோயை வந்து எதிர்க்கிற சக்தி வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு இருக்குது. டயட்டில் இருக்கிறவங்க, உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களோட ஃபுட்டில் ஒரு பங்காக வந்து நீங்கள் வந்து சக்கரவள்ளி கிழங்கு ரெகுலராக எடுத்துக்கலாம். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஹை பிபி இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து ரொம்பவே நல்லது. இந்த சக்கரவள்ளி கிழங்கை நீங்கள் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வேக வச்சுட்டு அப்படியே கூட நீங்கள் சாப்பிடலாம். இனிப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சுகர் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.